அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 48 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ்ச்சொல் வளம் கட்டுரை ஆசிரியர் யார்? தமிழ்ச்சொல் வளம் கட்டுரையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர். இரண்டாவது வினா, அன்னை மொழியே பாடலின் ஆசிரியர் யார்? அன்னை மொழியே பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். மூன்றாவது வினா, இரட்டரு மொழிதல் சந்த கவிமணி யார்? இரட்டரு மொழிதல் சந்த கவிமணி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தமிழ் அழகனார். நாலாவது வினா, நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முனைவர் சேதுமணி மணியன். ஐந்தாவது வினா, தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மாநன்னன். ஆறாவது வினா, பச்சை நிழல் கதையின் ஆசிரியர் யார்? பச்சை நிழல் கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி உதயசங்கர். ஏழாவது வினா, காற்றே வா பாடலின் ஆசிரியர் யார்? காற்றே வா என்ற பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். எட்டாவது வினா, முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நப்பூதனார். ஒன்பதாவது வினா, குயில்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? குயில்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாரதியார். பத்தாவது வினா, உலகின் மிகச்சிறிய தவளை கதையின் ஆசிரியர் யார்? உலகின் மிகச்சிறிய தவளை என்ற கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எஸ் ராமகிருஷ்ணன். 11வது வினா, காசிகாண்டம் நூலின் ஆசிரியர் யார்? காசிகாண்டம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அதிவீரராம பாண்டியர். 12வது வினா, மலைபடுகடாம் நூலின் ஆசிரியர் யார்? மலைபடுகடாம் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பெருங்கௌசிகனார். 13வது வினா, திருக்குறள் தெளிவுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருக்குறள் தெளிவுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வ உ சிதம்பரனார். 14வது வினா, சிறுவர் நாடோடி கதைகளின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கி ராஜநாராயணன். 15வது வினா, ஆறாம் திணை கதையின் ஆசிரியர் யார்? ஆறாம் திணை கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மருத்துவர் கு சிவராமன். 16வது வினா, திருக்குறள் நூலின் ஆசிரியர் யார்? திருக்குறள் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருவள்ளுவர். 17வது வினா, பெருமாள் திருமொழி நூலின் ஆசிரியர் யார்? பெருமாள் திருமொழி நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி குலசேகர ஆழ்வார். 18வது வினா, பரிபாடல் நூலின் ஆசிரியர் யார்? பரிபாடல் நூலின் ஆசிரியர் யார்?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கீராந்தையார். 19வது வினா, பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி நீலமணி. 20வது வினா, அன்றாட வாழ்வில் அறிவியல் கதையின் ஆசிரியர் யார்? அன்றாட வாழ்வில் அறிவியல் கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ச தமிழ்ச்செல்வன். 21வது வினா, காலம் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? காலம் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஸ்டீஃபன் ஹாக்கிங். 22வது வினா, நீதிவெண்பா நூலின் ஆசிரியர் யார்? நீதிவெண்பா நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ காப்ப செய்குதம்பி பாவலர். 23வது வினா, திருவிளையாடற் புராணம் நூலின் ஆசிரியர் யார்? திருவிளையாடற் புராணம் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பரஞ்சோதி முனிவர்.
24வது வினா, சிறந்த சிறுகதைகள் 13 என்ற கதையின் ஆசிரியர் யார்? சிறந்த சிறுகதைகள் 13 என்ற கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி தமிழில் வள்ளிக்கண்ணன். 25வது வினா, குட்டி இளவரசன் கதையின் ஆசிரியர் யார்? குட்டி இளவரசன் கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி வே ஸ்ரீராம். 26வது வினா, பூ தொடுத்தல் பாடலின் ஆசிரியர் யார்? பூ தொடுத்தல் பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி உமா மகேஸ்வரி. 27வது வினா, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் பாடலின் ஆசிரியர் யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழின் பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி குமரகுருபரர்.
28வது வினா, கம்பராமாயணம் நூலின் ஆசிரியர் யார்? கம்பராமாயணம் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கம்பர். 29வது வினா, தேன்மலை நூலின் ஆசிரியர் யார்? தேன்மலை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுரதா. 30வது வினா, திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி க. திருநாவுக்கரசு. 31வது வினா, நாட்டார் கலைகள் கதையின் ஆசிரியர் யார்? நாட்டார் கலைகள் கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆ கா பெருமாள். 32வது வினா, சிற்றகல் ஒலி தன் வரலாறு யாருடையது? சிற்றகல் ஒலி என்ற வரலாறு யாருடையது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ம.பொ. சிவஞானம். 33வது வினா, ஏர் புதிதா பாடலின் ஆசிரியர் யார்? ஏர் புதிதா பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கூப்ப ராஜகோபாலன். 34வது வினா, மெய்கீர்த்தி பாடலின் ஆசிரியர் யார்? மெய்கீர்த்தி பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ இரண்டாம் ராசராச சோழன். 35வது வினா, சிலப்பதிகாரம் நூலின் ஆசிரியர் யார்? சிலப்பதிகாரம் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி இளங்கோவடிகள். 36வது வினா, என் கதை யாருடைய நூல்? என் கதை யாருடைய நூல்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி வே ராமலிங்கம்.
37வது வினா, வேருக்கு நீர் கதையின் ஆசிரியர் யார்? வேருக்கு நீர் கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ராஜம் கிருஷ்ணன். 38வது வினா, நாற்காலிக்காரர் கதையின் ஆசிரியர் யார்? நாற்காலிக்காரர் கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ந. முத்துசாமி. 39வது வினா, ஞானம் பாடலின் ஆசிரியர் யார்? ஞானம் பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி தி. சோ. வேணுகோபாலன். 40வது வினா, காலக்கணிதம் கவிதையின் ஆசிரியர் யார்? காலக்கணிதம் கவிதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கண்ணதாசன். 41வது வினா, அறமும் அரசியலும் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? அறமும் அரசியலும் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மு. வரதராசனார். 42வது வினா, அபி கவிதைகள் என்ற கதையின் ஆசிரியர் யார்? அபி கதைகள் என்ற கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அபி. 43வது வினா, எண்ணங்கள் என்ற கதையின் ஆசிரியர் யார்? எண்ணங்கள் என்ற கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ MS Udayamurthy. 44வது வினா, சித்தாளு பாடலின் ஆசிரியர் யார்? சித்தாளு பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாகூர் ரூமி. 45வது வினா, தேம்பாவணி நூலின் ஆசிரியர் யார்? தேம்பாவணி நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வீரமாமுனிவர்.
46வது வினா, யானை சவாரி என்ற கதையின் ஆசிரியர் யார்? யானை சவாரி கதை என்ற இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பாவண்ணன். 47வது வினா, கல்மரம் கதையின் ஆசிரியர் யார்? கல்மரம் கதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி திலகவதி. கடைசி வினா, அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ந முருகேச பாண்டியன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு 48 நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மறுபடியும் சந்திப்போம்.